Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு சிம்பிளாக ஒரு கட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட மெட்டீரியல் பாருங்கள், அகலமாகவும் நல்லா இருந்துச்சு. அதனால நான் ரெண்டாக மடித்து அந்த பேக்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் மடித்து வச்சுருக்கேங்க. இப்போ கீழே வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருந்ததுனால நான் அதை சமமாக கட் பண்ணினதுக்கப்புறமா இப்போ கீழே மடித்து அடிக்க நம்ம இது சாதா ப்ளவுஸ் தான், அதனால் நான் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேங்க. அப்போ நம்ம மடிச்சு அடிக்கும்போது கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவுலேருந்து எனக்கு நான் ஒரு கால் இன்ச்சுக்கு லூஸ் கேட்டாங்க, அதனால் நான் லூஸ் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா ப்ளவுஸு, இப்போ உங்கள் ப்ளவுஸ் ரொம்ப சுருக்கமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் சுருக்கத்தில் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி நல்லா நீவி விட்டு விரலை வச்சு நல்லா இழுத்து பிடிச்சிக்கங்க. அப்போ அந்த ஆம்ஹோலோட ஹைட்டையும் பாடியோட சுற்றளவையும் நீங்கள் மார்க் பண்ணிங்க. அதுவும் எனக்கு லூஸ் கேட்டதுனால நான் ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே ப்ளவுஸோட ஹைட்டு ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஷோல்டரும் கையும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். கழுத்து அகலத்தையும் மார்க் பண்ணி கழுத்து இறக்கத்தையும் மார்க் பண்ணி அழகாக அந்த எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நான் கழுத்தை வரைஞ்சிக்கிட்டேங்க. ஆம்ஹோல் ரவுண்டு நீங்கள் அந்த ஸ்லீவு கிட்ட கரெக்டாக விரலை வச்சு நீங்கள் ஒரு மூணு மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம அழகாக அதை மார்க் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸி தான் அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் பண்ணுறது. ஃப்ரண்ட்டு மட்டும் கொஞ்சம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஆஃப் இன்ச்சு நான் தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோட அளவெல்லாம் மார்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ரெண்டு இன்ச்சு விட்டுங்க. புதுசாக பழகும்போது நமக்கு துணி வந்து அதிகமாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, பத்தாமல் போயிட்டால் தான் பிரச்சனை. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேங்க. இப்போ நான் ஆம்கோலை அது அந்த கரெக்டான அளவில் வரைஞ்சிக்கிட்டேன். அதே மாதிரி கழுத்தையும் வரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வெட்டும் பகுதியை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. வெட்டுறதுக்காக கொஞ்சம் வெ வெளியில் ஒரு கால் இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்குங்க. நம்ம அப்போ தான் கழுத்து பீஸ் அடிக்கும்போது ரொம்ப அதிகமாக வச்சுட்டாலும் உங்களுக்கு கழுத்து பீஸ் அடித்து திருப்பும்போது அந்த பிசுறு வெளியில் தெரியும். அதனால் நீங்கள் கால் இன்ச்சுக்கு வச்சு இது பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆம் ஹோலும் நான் கரெக்டான அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அதிலேயே கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பேக் பீஸ் ரொம்ப ஈஸி தான். ஃப்ரண்ட்டு மட்டும் நம்ம புதுசாக கற்றுக்கும் போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கால்குலேஷன் எதுவுமே தேவையில்லைங்க. அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணால் எப்படி அளவு ப்ளவுஸ் இருக்கோ அதே மாதிரி ஜெராக்ஸ் ஆட்டம் நமக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸை வச்சு ஃப்ரண்ட்டு இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நான் அப்படியே ஆம் ஹோலை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆம் ஹோலாக அரை இன்ச்சு வச்சு குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன அளவு வேணும், ப்ளவுஸோட ஹைட்டும் ஆம் ஹோலும் இந்த சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மார்க் பண்ணிக்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல டாட் பிடிப்போம், அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் அரை இன்ச்சு நீங்கள் விட்டுக்குங்க.
இப்போ ஃப்ரண்ட் நெக்கு அது அப்படியே அந்த கரெக்டான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு நம்ம விட்டுருந்தோம் பார்த்தீங்களா அளவு, அதில் வச்சு ஜாயிண்ட் ஆகிருக்குது ப்ளவுஸ். அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை கரெக்டாக கீழே அரை இன்ச்சு தள்ளி வைங்க. நம்ம அளவுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதுலேருந்து தள்ளி வச்சு அப்படியே கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதிலேருந்து நீங்கள் கால் இன்ச்சு மேலே தள்ளி கட் பண்ணிக்கணும். இப்போ கொக்கி பீஸுக்கிட்ட எந்த இடத்துல முடியுதோ நான் அங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறமா சைடில் வர்றதுலேயும் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு நான் ஒரு அரை இன்ச்சு. இப்போ முன் கிராஸோட இறக்கம், இதுவும் நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான், அதனால் கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப இழுக்க தேவையில்லை, கரெக்டாக வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சு ஒரு லைன், தையலுக்கு எக்ஸ்ட்ராவாக வச்சு ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு நீங்கள் ஐ கட்டுறதுக்கு விட்டதுக்கு அப்புறமா அந்த டாட்டுக்கும் அந்த ஐ கட்டுறதுக்கும் மெயின் டாட்டுக்கும் ஐ கட்டுறதுக்குள்ள வித்தியாசத்தை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம டாட்டோட அகலம் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சு நீங்கள் மார்க் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு எந்த இடத்துல மார்க் பண்ணுமோ அதுக்கும் ஐ கட்டுற பட்டிக்கும் ஒரு லைன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஆம்கோல் கிட்ட நமக்கு வரும்ல அந்த இடத்துக்கும் ஒரு லைன் போட்டுக்குங்க. கரெக்டாக நம்ம தையலுக்கு எந்த இடத்துல விட்டுருக்கோமோ அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பின்ன உள்ளே நம்ம தையலுக்கு விட்டுருந்தோம்ல அந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டு அதனால் கொஞ்சம் மேலே தள்ளி இப்போ மறுபடியும் ஒரு லைன் போட்டுக்கிட்டேங்க. அப்போ தான் எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிறது கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐ கட்டுற வர்ற டாட் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி மேலே ஒரு கால் இன்ச் கீழே ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மெயின் டாட்டை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த இடத்துல நம்ம அடிக்கும்போது நமக்கு தே இருக்கிற அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ மெயின் டாட்டோட அளவு பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டரை ஹைட்டு வந்துச்சு. நம்ம தையலுக்கு விட்டது கரெக்டான அளவில் இருந்து அந்த ரெண்டரையை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு வச்சுருந்த பார்த்திங்களா அதையும் இந்த பக்கம் ஒன்றரை இன்ச் இருந்ததையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் சில பேர்த்துக்கு குழப்பம் வருங்க. அதையும் நீங்கள் ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டி நீங்கள் வந்து பேப்பர் கட்டிங் போட்டுட்டு அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக எந்த மிஸ்டேக்கும் வராது. அப்படி இருந்தாலும் சில மிஸ்டேக் நம்ம சரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டாட் பிடிச்சிட்டு கூட நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆம் ஹோல் கிட்ட வர்ற டாட் எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சே காலில் வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. அந்த இடத்துல நான் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதோட லென்த்தை பார்க்குறேன். மெயின் டாட்டுக்கும் அதுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்து மார்க் பண்ணி நம்ம லைனை மார்க் பண்ணிக்கலாம். லைனை போட்டுக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்குள்ளே கேப்பை மட்டும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம்.
கால் இன்ச்சு கால் இன்ச்சுனா நீங்கள் கால் இன்ச்சே பிடிச்சிடுங்க. ரொம்ப ஒன்று முன்ன பின்ன பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும், அப்புறம் அப் அண்ட் டவுன் வரும். ரெண்டுமே நீங்கள் ரெண்டு ரெண்டு சைடும் டாட் பிடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா ஐப்பட்டிக்கிட்டேன்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு நான் கால் இன்ச்சு விட்டதில் கட் பண்ணிக்கிட்டேன். கீழேயும் தையலுக்கு விட்டுருக்குமான்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இந்த டாட் பிடிக்கிற இடத்துல மட்டும் ஒரு கர்வாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டாட் பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸில் வச்சு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். ஆம்கோல் கிட்ட நீங்கள் ஒரு அரை இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணிக்கங்க. இப்போ ஃப்ரண்ட்டு முடிஞ்சதுங்க. அடுத்து ஸ்லீவ் தான். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு மீட்ரு துணி வாங்கிங்க. நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன எப்படி வச்சு கட் பண்ணணுங்கிறது தெரியாது. அதனால நீங்கள் துணியில் வந்து கம்மியாக வாங்கிட்டு கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு மீட்ரு வாங்கி தாராளமாக வச்சு தைச்சி பழகுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அர்க்காத் கண்டிப்பாக பண்ணிக்கங்க. நானும் சில டைமு பண்ணாமல் விட்டுருவேன். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்களும் எல்லா இடத்துலையும் அர்க்காத் மறக்காமல் பண்ணிக்கங்க. அப்போ உங்களுக்கு அடுத்து கீழே இருக்க பீஸ்லேயும் நமக்கு விழுந்துடும், மறக்காமல் இருக்கும். இப்போ டாட் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல மார்க் பண்ணங்கிற இடத்துல நான் ஒரு குண்டூசி வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்போ நமக்கு கீழே மார்க் ஆகிடும். நம்ம அப்புறமா மார்க்கர் வச்சு லைன் போட்டு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் கழுத்தை பேக்கில் கழுத்தை நான் கட் பண்ணாமல் இருந்தால் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் அந்த மார்க்கிங்லேயே அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். இப்போ எது ஃப்ர எது ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. புதுசாக ப பழகும்போது இந்த குழப்பம்லாம் வரும், அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லேயும் லூஸ் கேட்டாங்க, நான் ஸ்லீவ்லேயும் அரை இன்ச்சுக்கு லூஸ் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அப்படியே வச்சு மடிச்சடிக்க நான் ஒன்றரை இன்ச்சு விட்டதுக்கப்புறம் ஹைட்டை மார்க் பண்ணிட்டேன். ஆம்ஹோல் கிட்ட மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஆம்ஹோல் ரவுண்டையும் அப்படியே சுருட்டி சுருட்டி ஒரு விரலை வச்சு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. இப்படி மார்க் பண்ணும்போது கரெக்டாக கச்சிதமாக இருக்குங்க. அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அப்படி, அதில் மிஸ்டேக் இருந்தால் மிஸ்டேக் கண்டிப்பாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு விட்டுக்குங்க. பின்னாடி தையலுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டு லைன் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் கரெக்டாக சென்டர் பார்த்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ அளவுக்கு மேலே மறக்காமல் விட்டுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரை இன்ச்சு பிடிப்பீங்களா கால் இன்ச்சு பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு லா மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சென்டர் பார்த்து அர்க்காத் பண்ணிக்க, அந்த ஆம்கோல்கிட்டையும் அர்க்காத் பண்ணிக்கங்க. அப்புறமா குடஞ்சி கட் பண்ணுறதை நம்ம பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத இங்கே ஜாயிண்டாக இருந்தது அதை கட் பண்ணிவிட்டு நான் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மடித்து அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு நடுவில் மார்க் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு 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 இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப் வச்சு அந்த ஒரு வளைவை வரைஞ்சி நீங்கள் கட் பண்ணிக்கங்க. ரொம்ப ஈஸி தாங்க அது. இப்போ பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஒரு பேக் பீஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு அகலத்தையும் உயரம் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கிட்டேங்க.
நான் எப்பொழுதும் இப்படி தான் ஸ்டிச் பண்ணுறது. அதனால நான் உங்களுக்கு இது இதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி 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 பாருங்கள். அப் அண்ட் டவுன் வராது. இல்லைனா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், எவ்வளோ அளவு வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு. நீங்கள் பேக்கும் ஃப்ரண்ட்டையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டியையும் அடித்து திருப்பிட்டு நீங்கள் எவ்வளோ கேப் இருக்கோ அதை ஃபில் பண்ணிக்கங்க. கரெக்டாக இருக்குங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய்.